ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாராகி ஆகிய நான் உனக்காகத்தான் அவ்வளவு தூரத்தில் இருந்து என் கோவிலிலிருந்து வந்துள்ளேன். என்னுடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் எல்லா நேரத்திலேயும் உதவியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஆனாலும் சில விஷயத்தில் அவர்களை தனிமையில் தவிக்க விட்டு விடுகிறேன். அது என் மீது தவறு என்று நினைக்கிறீர்கள். இல்லை, உங்களை நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம்தான். எத்தனை காலங்கள்தான் மற்றவர்கள் வந்து உங்களை காப்பாற்றுவார்கள்? எல்லா நேரமுமா? கிடையாது. உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். யார் என்ன சொன்னாலும் எந்த நிலையாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை மாறும். உங்களுடைய திறமை இன்னும் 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 அதிகமாகும் என்பதை நம்ப வேண்டும். இங்கு நிறைய பேர் உங்களுக்கு எந்த திறமையும் இல்லை என்று நினைத்து உங்களை காயப்படுத்தலாம். ஆனால் உங்களுக்கு திறமையே இல்லை, உங்களுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை, எந்த ஒரு விஷயத்திலேயும் சுயமாக முடிவெடுத்து ஒரு செயலை செய்யவே தெரியவில்லை என்று நினைக்கிறார்கள் பத்தியா? அவர்களுக்கெல்லாம் நீ பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டாமா தங்கமே? நீ பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டுமம்மா. அதற்கு ஒன்றே ஒன்றுதான், முதலில் நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உன் மனதில் இருக்கும் கவலைகளை தூக்கி எறிய வேண்டும். உன் வாழ்க்கையில் இருக்கும் நன்மைகளை நீயாகவே பெற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனையோ காலங்களும் நேரங்களும் உன்னை சோர்ந்து போக வைத்தாலும் நான் உன்னை ஒரு நாளும் ஒரு பொழுதும் சோர்ந்து போக வைப்பது அல்ல. தூக்கம் இல்லாமல் எப்பொழுதும் உண்ண நேரம் கூட இல்லாமல் நீயோ உழைத்து கொண்டு இருக்கிறாய். அப்படி உழைத்து கொண்டு இருக்கும் உன்னிடம் நான் எப்படி கோபத்தையும் மற்ற விஷயங்களையும் காட்ட முடியும்? என்னை பொறுத்த வரைக்கும் நீ நல்ல பிள்ளை. போன ஜென்மத்தில் செய்த பலனால் கிடைத்ததுதான் உன்னுடைய வாழ்க்கை. இது கூடிய சீக்கிரமாக இந்த கஷ்டமான வாழ்க்கையும் நேரங்களும் முடிந்து புதிதான ஒரு அத்தியாயம் பிறக்கும். இன்று சொல்லலாம், பல பேர் சொல்லலாம், உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்பது இல்லை, இதுதான் நிலை என்பது. ஆனால் அதை நீ நம்பி தவறு செய்து விடாதே. எந்த நிலையாக இருந்தாலும் முயற்சி எடுப்பதில் தவறல்ல. முயற்சி எடுத்து தோற்று போவதை விட முயற்சி எடுக்காமல் நான் தோற்று போய்விட்டேன் என்று சொல்வது தவறான ஒரு காரியம்.
நீ எல்லா நாளும் எல்லா பொழுதும் உனக்கு தேவையானதை தாராளமாக என்னிடம் உரிமையாக சண்டை போட்டு கூட பெற்றுக்கொள்ளலாம். நான் தாய் தானே, உன்னுடைய அம்மாவிடம் போய் நின்று இதை செய்து தா அதை செய்து தா என்று நீ சொல்ல மாட்டாயா? சொல்வாய் அல்லவா? அப்படி என்றால் தாராளமாக என்னிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள். ஆரம்பத்தில் நான் இது தரவில்லை அது தரவில்லை என்று கோபங்கள் இருந்தாலும் கூடிய விரைவிலேயே அனைத்தையும் மாற்றுவேன் என்ற நம்பிக்கையும் உனக்கு வரும். காலம் காலமாக உனக்கான மாற்றங்கள் காத்திருக்கிறது. உனக்கான அத்தனை விஷயங்களும் ஏற்றங்களும் காத்திருக்கும் பொழுது நீ எதற்காக உன்னுடைய வாழ்வில் எல்லா விஷயத்தையும் நினைத்து கவலைப்படுகிறாய்? நன்மைகள் மலரட்டும், ஐஸ்வர்யங்கள் உன் வாழ்வில் வந்து சேரட்டும் என்று ஆசீர்வாதம் செய்கிறேன். எல்லா பொழுதுக்கும் நான் துணை, எல்லா பொழுதுக்கும் நான் துணையாகவே இருப்பேன். ஓம் சாய்ராம்.